தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைக்கான தெய்வீக ஆற்றல், ஆழமான இணைப்பு. வானம் திறந்திருக்கிறதையும் தேவதூதர்கள் மனுஷகுமாரனிடத்திலிருந்து ஏறுகிறதையும் இறங்குகிறதையும் நீங்கள் இது முதல் காண்பீர்கள். யோவான் ஒன்று ஐம்பத்தி ஒன்று. எங்க நமக்கு வரலாற்றில் நடந்த ஒரு சம்பவத்தை சொல்லியிருக்கிறாங்க. ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி நாலுல மே மாதம் சாமுவேல் மோர்ஸ் என்பவர் என்ன பண்றாங்கன்னா, வணிகத்திற்கான தந்தி சேவையை முதல் முதலாக தொடங்கி வைத்தார். அது பத்து ஆண்டுகளுக்குள்ளாகவே அமெரிக்கா முழுவதும் ஏறத்தாழ இருபதாயிரம் மைல்கள் சுற்றில என்ன பண்ணிருச்சு, இந்த தந்தி சேவை பயன்படுத்தப்பட்டுச்சு. அந்த அளவுக்கு இது பிரபலமாக ஆரம்பிச்சிருச்சு. இதை அறிந்து கொண்ட ஒரு தொழிலதிபர், அதாவது சைரஸ் என்ற நபர் என்ன பண்றாங்க அப்படின்னு சொன்னா, அட்லாண்டிக் பெருங்கடல் வழியாக பிரிட்டனுக்கு என்ன பண்ணணும், இந்த சேவையை கொண்டுட்டு போகணும் அப்படின்றத யோசிக்கிறாங்க. அதற்காக ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழுல என்ன பண்றாங்க, இதற்கான வழித்தடங்களை அமைக்கிறாங்க. ரெண்டு முறையும் அது தோல்வியுற்றதாக மாறிவிடுகிறது. என்ன ஆயிருதுன்னா, அது முறிந்து போயிட்டுச்சு. அந்த தந்தி சேவை இருக்கு இல்லையா, அது அமைக்கக்கூடிய காரியங்கள் எல்லாமே முறிந்து கடலுக்குள்ள அடியில போக ஆரம்பிச்சிருச்சு. அதை மீண்டும் அவங்க என்ன பண்றாங்க, மேலே எடுத்து அதை சரி செய்யணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனா அதுக்கு டைம் எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கு அடுத்த ஆண்டு, அதாவது ஆகஸ்ட் மாதம் ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி எட்டாம் வருஷம் என்ன பண்றாங்க அப்படின்னு சொன்னா, அது முற்றிலுமாக சரி செய்து அந்த வணிகத்திற்கான தந்தி சேவையை அவர்கள் வழங்கினார்கள் என்று சொல்லி இங்கே நம்ம பார்க்கிறோம். அந்த சமயத்துல இங்கிலாந்து தேசத்தினுடைய மகாராணியாக விக்டோரியா மகாராணியை தான் ஆட்சி செய்கிறாங்க. அப்போ அவங்க என்ன பண்றாங்கன்னா, ஜனாதிபதி ஜேம்ஸ் அவர்களுக்காக ஒரு பாராட்டு கடிதத்தை அவர்கள் என்ன பண்றாங்க, எழுதி அனுப்புறாங்க. அதற்கு ஜேம்ஸ் புக்கான் என்ன அனுப்பியிருந்தாங்க அப்படின்னு சொன்னா, பரலோகத்தினுடைய ஆசீர்வாதத்தினால இந்த தந்தி சேவை தொடங்கப்பட்டிருக்கு, இதனால நாடுகளுக்கான உறவுகள் ரொம்ப ஆரோக்கியமா இருக்கும், சமாதானமா இருக்கும் அப்படின்றத அவங்களுக்கு பதிலாக எழுதி அனுப்பினார் அப்படின்றத இங்கே நமக்கு கொடுத்திருக்கிறாங்க. கிறிஸ்து இந்த உலகத்தில் அறுக்க முடியாத ஒரு பிணைப்பை பரலோகத்திற்கும் மனிதர்களுக்கும் உருவாக்கினார் என்று சொல்லி பார்க்கிறோம். அதற்காக தான் அவர் என்ன பண்ணாங்க, இந்த பூமிக்கு வந்தாங்க என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். தேவதூதர்கள் மனுஷகுமாரன்றது என்ன பண்ணுவாங்க, ஏறுவாங்க இறங்குவாங்கன்ற விஷயத்த அங்க நாத்தான்வேல் கிட்ட இயேசு கிறிஸ்து விளக்கி சொல்லி கொண்டிருந்தார். இதே போலதான் யாக்கோபினுடைய சம்பவத்தை நம்ம பார்க்கிறோம். அவன் தன்னுடைய அண்ணனை ஏமாத்தி அப்பாவெல்லாம் ஏமாத்திட்டு எந்த ஒரு நம்பிக்கையும் இல்லாத ஒரு சூழ்நிலையில அவன் என்ன பண்றான், அவனுடைய மாமனுடைய வீட்டுக்கு ஓடி போகும்போது ஒரு இரவுல அவன் என்ன பண்றான், ஒரு இடத்துல தூங்குறான். அந்த சமயத்துல வானத்துக்கும் பூமிக்கும் நடுவில் என்ன பண்ற, ஒரு ஏணி போகக்கூடியதை பார்க்கிறான். அதுல தேவதூதர்கள் இறங்குறதுமாகவும் ஏ ஏறுறதாகவும் அவன் பார்க்கறத அங்கே நம்ம பார்க்கிறோம்.
இது எதற்கான அடையாளம் அப்படின்னு சொன்னால், முறிந்து போன அந்த உறவினை மீண்டும் புதுப்பிப்பதற்காக தேவன் இந்த பூமிக்கு வருவார் என்பதை அங்கே சுட்டி காண்பிக்கின்ற விதமாக அந்த ஒரு சம்பவம் அங்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. நம்ம இயேசு கிறிஸ்துவை நம்முடைய இருதயங்களை ஏற்றுக்கொண்டோம் அப்படின்னு சொன்னால் நமக்கு சமாதானமும் மனசுக்குள்ள என்ன பண்ணும், சந்தோஷமும் கிடைக்கும். அதே போல் நட்பான உறவு, அந்த பிணைப்பு என்ன பண்ணும், அந்த உறவு நீடித்திருக்கும் அப்படின்றத நமக்கு இங்கே கொடுத்துருக்குறாங்க. நாம் இயேசு கிறிஸ்துனுடைய கிருபையில வளரும்போது இந்த உறவு நல்லா ஆழமானதாகவும் நல்லா அசைக்க முடியாததாகவும் உறுதியானதாகவும் இந்த உறவு மாறுகிறது என்று சொல்லி நமக்கு கொடுத்துருக்குறாங்க. அப்படி என்று சொன்னால் இன்னைக்கு அநேகர் நம்மளுடைய உறவுகள் என்று சொல்லிக்கொண்டு நம்மளை சுற்றி இருக்கிறார்கள். அவருடைய உறவுகள் எல்லாம் பணம் இருக்கும் வரையும் தான். பணம் எல்லாமே போயிடுச்சு அப்படின்னா நம்மளை விட்டு என்ன பண்ணிடுவாங்க, அந்த உறவுகள் எல்லாம் விலகி போயிடுவாங்க. ஆனால் எந்த சூழ்நிலையிலும் நம்மளை விட்டு விலகி விடாத ஒரு உறவு இருக்குது அப்படின்னு சொன்னால் அது மெய்யாலுமே இயேசு கிறிஸ்துனுடைய உறவு மாத்திரமே. அந்த உறவு நமக்கு சரியாக இருக்கிறதா? எனக்கும் இயேசுக்குண்டான தொடர்பு சரியாக இருக்கிறதா? அவர் என்ன நோக்கத்திற்காக இங்கு வந்தார் என்று சொல்லி நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதைத்தான் நம்ம என்ன பண்ணோம், இவ்வளவு நாள் இயேசு கிறிஸ்துனுடைய பிறப்பு, மரணம், உயிர்த்தெழுதல் மூலமாக நாம் கற்றுக்கொண்ட பாடங்கள். தேவன் நீங்கள் கேட்ட இந்த வார்த்தைகளை மனதில் வைத்து தேவனுக்கு நன்றி சொல்லி நம்முடைய உறவை வலுப்படுத்துவோம். பரலோக தேவனை மகிமைப்படுத்துவோம். ஆமென்.